ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அனைவருக்கும் மூன்றாம் நாள் ஸ்கந்த சஷ்டி விரத நன்னாள் வாழ்த்துகள். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 293வது பாடல் உன்னையே ஓதி பிழைக்க வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. நிலையாத சமுத்திரமான சமுசார துறைகளின் மூழ்கி நிஜமானதென பல பேசி அதன் ஊடே நெடுநாளும் உழைப்புலதாகி பெரியோர்கள் இடைக்கரவாகி நினைவால் நின்னடி தொழில் பேணி துதியாமல் தலையான உடற்பிணி ஊறி பவநோயில் அலை பல வேகி சலமான பைத்தியமாகி தடுமாறி தவியாமல் பிறப்பையும் நாடி அது வேறை அருத்துணை ஓதி தலமீதில் பிழைத்திடவே நின் அருள் தாராய். கலியான சுபத்திரனாக குரமாது தனக்கு வினோத கவினாறு புயத்தில் உலாவி விளையாடி களி கூறும் முனை துணை தேடும் அடியேனை சுகப்படவேவை கடனாகும் இதுகனமாகும் முருகோனே. பல காலும் உனை தொழுவோர்கள் மறவாமல் திருப்புகழ் கூறி படி மீது துதித்துடன் வாழ அருள் வேலே. பதியான திருத்தணி மேவு சிவலோகம் என பரிவேறு பவரோக வைத்தியநாத பெருமாளே. தவியாமல் பிறப்பையும் நாடி அது வேறை அருத்துணை ஓதி தலமீதில் பிழைத்திடவேனின் அருள் தாராய். பதியான திருத்தணி மேவு சிவலோகம் என பரிவேறு பவரோக வைத்தியநாத பெருமாளே. பவரோக வைத்தியநாத பெருமாளே. பவரோக வைத்தியநாத பெருமாளே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். முருகக் கடவுளே, எப்பொழுதும் திருமணப் புதல்வராக விளங்கி வள்ளி நாயகியாருடைய அழகிய புயத்தில் தழுவி அவருடன் உலாவி விளையாடி மகிழும் தேவரீரையே சிறந்த துணை என்று நம்பித் தேடுகின்ற அடியேனை இன்பமாக வைத்து அருள்வாயாக. இது உமக்கு கடனேயாகும். எளிமையாகிய என்னை காப்பாற்றுதல் உமக்கு பெருமையே. இவ்வுலகில் என்றென்றும் மறவாமல் திருப்புகழை பாடித் துதிக்கும் உமது மெய் அடியார்களை எப்பொழுதும் உன்னுடனே துதித்து வாழ இன்புற வைத்து அருளும் கருணாகரனே. இதுவே சிவலோகம் என்று பார்ப்பவர்களின் திருத்தலமாகிய திருத்தணிகையில் எழுந்தருளியுள்ள பவரோக வைத்தியநாத பெருந்தகையினரே, கடலில் மூழ்கி மெய்போல் பொய் பேசி சம்சார சாகரத்தில் நெடுநாட்களாக உழைப்பவனாகியும் அடியார்களுடன் கூடாது இருப்பவனாகியும் உமது திருவடியை வணங்காதவனும் உடல் நோய்களாலும் உயிரில் பிறவி நோயாகிய துன்பம் பைத்தியம் பிடித்து தடுமாறி அடியேன் தவிக்காமல் இருக்க பிறவி பெறும் துயரை வேரோடு களைந்து எறிந்து உம்மை ஓதி உலகில் உய்யுமாறு திரு அருள் புரிந்து ஆட்கொண்டருள்வீராக என பிரார்த்தித்து பாடுகிறார் அருணகிரிநாதர். எப்பொழுதும் இளம் பூரணராகிய முருகனையே துதிக்கும் அடியார்களை பரமபதி தமது அருகில் வைத்து திருப்புகழை பாடி மறவாமல் துதிக்குமாறு அருள் புரிவார். திருத்தணிகை மலை மிகவும் உயர்ந்த சிவலோகம் என்று மெய்த்தவத்தோர் ஓதுவர். வள்ளி மணவாளரே, திருப்புகழை பாடுவித்து அடியவரை ஆட்கொண்டருள்பவரே, திருத்தணிகையில் உறையும் பவரோக வைத்தியநாதரே, நிலையில்லாத சம்சார சாகரத்தில் இருந்து அடியேனை கரையேற்றி ஆட்கொண்டருள்வீராக என பிரார்த்தித்து பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் உடல் வியாதிகளும் பிறவி பிணியும் மீண்டும் மீண்டும் வராமல் இருக்க பவரோக வைத்தியரான திருத்தணிகையில் உறையும் முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் திருப்புகழை பக்தியுடன் பாடி பிறவி கடலில் இருந்து கரையேறி ஆட்கொள்ள எல்லாம் வல்ல முருகப்பெருமானை பிரார்த்திப்போமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.